யார் அதிகமா பாதிக்கப்படுவார்கள் இந்த சட்டம் வந்தால்? கூட்டணியில் இருப்பவர்கள், இவர்கள் சார்ந்தவர்கள் தான். ஆனாலும் தைரியமாக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அது நல்ல சட்டம், நாட்டுக்கு தேவையானது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, ஜாமீன் அமைச்சர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேரு, ஜமீன் பரம்பரை வந்து ஜாமீன் பரம்பரை ஆயிடுச்சு. அதையும் நம்ம பார்த்திருக்கோம். செந்தில் பாலாஜி கேஸ் பார்த்துட்டோம், பொன்முடி கேஸ் பார்த்துட்டோம், எல்லாருடைய வழக்கும் பெண்டிங்ல நிக்குதுங்கிறத பார்த்துட்டோம். இவர்கள் எல்லோரும் இதில் மாட்டுவார்கள். அப்போ நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. அதனால இப்ப அதை வரவிடக்கூடாது. தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளின் பதவிகளே நீக்கப்படக்கூடாதுன்னு இவங்க அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப குற்றவாளிகளை காப்பாற்ற போராடியது யார்? அப்போ உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, அடுத்தவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு. இவங்க இப்போ திராவிட மன்னராட்சி, அதனால இவங்களுக்கு பிடிக்கல. இப்ப எதுக்கு நீங்க வந்து எல்லா கட்சியும் கூட்டணி கூப்பிடுறீங்க வாங்க வாங்கன்னு? உங்க வேறு தான் ஆழமா இருக்குல்ல. முதல்வர் மாற்ற போகிறீர்களா? முதல்வர் மாற்றம் எதற்கு? நீங்களே உள்ளுக்குள்ள பயந்துட்டு இருக்கீங்க. அதனால அவர் சொன்னதை வந்து இவங்க மாத்திட்டு நாங்கள் ஆழமாக இருக்கிறோம், நீளமாக இருக்கிறோம், இப்படிலாம் இவங்க பேசிக்க வேண்டியது. அவர் சொன்னது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
மத்திய பாஜக அரசாங்கமானது சமீபத்தில் பதவி பறிப்பு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு எதிர்க்கட்சியினர் ஆதரவு தெரிவிக்காமல் எதிர்ப்பு தெரிவித்து வருவதற்கான காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
சமீபத்துல ஒரு சர்வே பண்ணாங்க. ஒரு சர்வே, அதுல வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்தாங்க. சர்வே யாருன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் உரிமைகள் அமைப்பான ஜனநாயக சீர்திருத்த சங்கம் அப்படின்னு பேரு. அது பேரு ATR அப்படின்னு சொல்லுவாங்க, ஜனநாயக சீர்திருத்த சங்கம். அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, நாடு முழுசும் ஒரு 12 முதல்வர்கள் மேல குற்ற வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 30 முதல்வர்கள்ல 12 பேர், 40% பேர். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இதுல ஆந்திர முதல்வர் மேல 19 வழக்கு, கர்நாடக முதல்வர் மேல சித்தராமையால 13 வழக்கு, ஜார்க்கண்ட் முதல்வர் சோரன் மேல 5 வழக்கு, மகாராஷ்டிரா முதல்வர் பட்னாவிஸ் மேல வழக்கு, இமாச்சல பிரதேச முதல்வர் மேல வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கேரள முதல்வர் பினராயி விஜயன் மேல 2, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான் மேல 1 இப்படின்னு கணக்கு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, இப்ப கூட்டணியில இருக்கக்கூடியவர் ஆந்திர முதல்வர். காரணம் அவர் கூட்டணியில தான் இருக்கார். அவர் மேலதான் அதிகபட்சமா இவங்க வழக்கு சொல்றாங்க. இந்த மகாராஷ்டிரா முதல்வர் மேலையும் சொல்றாங்க, அவரும் இவங்க கூட தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க யார் அதிகமா பாதிக்கப்படுவார்கள் இந்த சட்டம் வந்தால்? கூட்டணியில் இருப்பவர்கள், இவர்கள் சார்ந்தவர்கள் தான். ஆனாலும் தைரியமாக கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அது நல்ல சட்டம், நாட்டுக்கு தேவையானது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, அடுத்தடுத்து நம்ம ஊர்ல மாட்ட போற தலைவர்கள் எல்லாரும் வரிசையில நிக்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே போய் ஜாமீன்லாம் வாங்கினாங்க இல்லையா? ஜாமீன் வாங்கினாங்க. நீங்க பார்த்திருக்கலாம், ஜாமீன் அமைச்சர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேரு. ஜமீன் பரம்பரை வந்து ஜாமீன் பரம்பரை ஆயிடுச்சு. ப. சிதம்பரம் அவர்கள் போய் எத்தனை தடவை ஜாமீன் வாங்க முடியுமோ வாங்கிட்டு வந்தாரு. அதே மாதிரி திரு தயாநிதி மாறன் அவர்களை வந்து விசாரிக்க வரும்போது வீட்டுக்குள்ள விடாம பூட்டிக்கிட்டாங்க. செவிலியருக்கு வச்சு ஆபீசர்லாம் உள்ள போனாங்க. அதையும் நம்ம பார்த்திருக்கோம். செந்தில் பாலாஜி கேஸ் பார்த்துட்டோம், பொன்முடி கேஸ் பார்த்துட்டோம், எல்லாருடைய வழக்கும் பெண்டிங்ல நிக்குதுங்கிறத பார்த்துட்டோம். இவங்களுக்கு என்ன பயம்? ஏன்னா ஏற்கனவே ராகுல் காந்திக்கு 2 வருஷம் தண்டனைன்னு ஒரு தீர்ப்பு வந்த போது ஒரு வழக்குல அவருடைய பதவி உடனடியாக பறிக்கப்பட்டு திரும்பி போய் கோர்ட்டுக்கு போய் இல்ல இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லி உடனடியாக திருப்பி வந்து வாங்கினாங்க அதை பத்தி. இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க எல்லாரும் இதுல இந்த சட்டம் வந்தால் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் நிறைய வழக்கு இருக்குங்க. நேஷனல் ஹெரால்டு இருக்கு, ஏகப்பட்ட வழக்கு பெண்டிங்ல இருக்கு. ஏர்செல் மேக்சிஸ் இவங்களுக்கு பெண்டிங்ல இருக்கு, 2G வழக்கு இருக்கு, எல்லார் மேலேயும் பெண்டிங் இருக்கு. இந்த சாராய ஊழல் வழக்கு ஒரு கெஜ்ரிவால் அங்க இருக்கு, தெலுங்கானா அவங்க அந்த இதுல டிஆர்எஸ் அவரு சார்ந்தவங்கள இருக்கு, நிறைய வழக்குகள் இருக்கு. ஸோ இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்பொழுது இவர்கள் எல்லோரும் இதில் மாட்டுவார்கள். அப்போ நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. அதனால இப்ப அதை வரவிடக்கூடாது. சரி, இப்போ இவங்க தவறான சட்டம் கொண்டாங்க, எதிர்கட்சிகளை அடக்குவதற்காக சட்டம் கொண்டு வருகிறார்கள், அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம். சரி, 2013 உச்ச நீதிமன்றம் வந்து குற்றவாளிகள் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், இந்த மாதிரி பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பொழுது அவசர அவசரமாக அதை எதிர்த்து காங்கிரஸ் அரசாங்கம் UPA 2, Congress தலைமையிலான UPA 2 அரசாங்கம் அவசர அவசரமாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? அதெல்லாம் முடியாது, நீக்க வேணாம், அதுக்கு அவசர சட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதை தடுக்கிறதுக்கு அதை ஒப்புதலுக்கு அனுப்புறாங்க. ஒப்புதல் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒப்புதல் ஆகாதுன்னு. டக்குன்னு ராகுல் காந்தி என்ன பண்றாரு, அதை அப்படியே கிழிச்சு போட்டு ஒரு பிரதமர் குறைந்தபட்ச அடிப்படை மரியாதை கூட இல்லாம இவரும் ஆதரிச்சுதான் அந்த சட்டம் வந்திருக்கு, அவசர சட்டம். இவரும் one of the Congress MP, இவர் கட்சியில இருக்கார், பொறுப்பாளரா இருக்காரு, இவங்க அம்மா இருக்காங்க தலைமையில, இவருக்கு தெரியாமையா வந்திருக்கும்? நான்சென்ஸ் சொல்லி அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு பிரதமர் முன்னாடியே கிழிச்சு போட்டு எல்லாம் உதார விட்டார் இல்லையா? உடனே அவங்க என்ன சொன்னாரு, சரி சரி நான் தவறு பண்ணிட்டோம், அதை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த அவசர சட்டம் யாரை காப்பாற்ற நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? இத்தனை உங்கள் மீது உள்ள வழக்குகளை, அதாவது குற்றம் சாட்டப்பட்டு ஒருவர் இப்போது ஒருவர் 30 நாள் தொடர்ச்சியாக இருந்தால் அவர் பதவி பறி போகும்னு சொன்னாங்க. அப்போ தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளின் பதவிகளே நீக்கப்படக்கூடாதுன்னு இவங்க அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப குற்றவாளிகளை காப்பாற்ற போராடியது யார்? யார் குற்றம் செய்தாலும் சிறை செல்ல வேண்டும் என்று சொல்பவர் யார்? இந்த வித்தியாசத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நான் ஒரு அடிப்படை ஒரு சாமானியன், ஒரு அரசு வேலைக்கு நான் போயிருக்கேன், சேர்ந்துட்டேன், வேலை செய்யறேன், 10 வருஷம் 20 வருஷம் வேலை செய்யறேன். ஆனா ஒரு வழக்குல என்ன தவறான ஒரு இதுல என்னை பிடிச்சிட்டாங்க. 50 நாட்கள் நான் அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இதுல வெளியில வராம அதுல இருந்தால், காவல் இருந்தால் வேலை போகும், அரசு வேலை போகும்.
அப்போ எனக்கு மேல எனக்கு வேலை கொடுக்குற அதிகாரிக்கு மட்டும் வேற ஒரு சட்டமா? அமைச்சர், நான் சொல்றது அமைச்சர், துறை அமைச்சர். இப்ப இவருக்கு வேலை கொடுக்கறது அரசாங்கத்தை, அந்த துறையில சார்ந்த அமைச்சர் தானே டாப்பு. அப்ப அவருக்கு ஒரு சட்டம் இருக்கணுமா? தேவையில்லை. ஒரே சட்டமா இருக்கட்டும் எல்லாருக்கும். பிரதமருக்கும் ஒண்ணு, முதல்வருக்கும் ஒண்ணு, எம்எல்ஏக்கும் ஒண்ணு, எம்பிக்கும் ஒண்ணு, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் ஒண்ணு, அடிமட்டத்தில் இருக்க ஒருத்தர். இப்போ சார் பாஸ்போர்ட் அப்ளை பண்றாங்க சார், எஃப்ஐஆர் இருந்ததுன்னா பாஸ்போர்ட் தர மாட்டாங்க. விசாரணை வரணும், அது சரியான கிளியரன்ஸ் கிடைக்கணுமா, என்ன கேஸ்ன்னு கேட்பாங்க. கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதெல்லாம் விசாரிப்பாங்கல்ல. அப்ப இல்ல சார், இந்த மாதிரி ஒரு கேஸ்ல நான் வந்து இருக்கேன் சார், சிக்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்குமா? வெளிநாடெல்லாம் நான் ஜாலியா சுத்த முடியுமா? போக முடியாது. வேலைக்கு போகணும்னு கதறி எழுதாலும் முடியாது, பாஸ்போர்ட் கிடைக்காது. அப்போ ஓட்டு போடுற எனக்கு ஒரு பிரச்சனை, இதே பிரச்சனைனா அந்த ஓட்டை வாங்கி ஜெயிக்கிற உங்களுக்கு அதே வரணும் இல்லையா சட்டம்? அதுதானே கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பயப்படுற காரணம் இவங்க வரிசையில இருக்கு, ஒருத்தர் தலைமையிலையும் வழக்குகள் இருக்கு. அப்போ அது எல்லாமே இவர்கள் மாட்டும் பொழுது இவர்களுக்கு சிக்கலாக கூடும். அதனால இப்ப எதிர்க்கிறாங்க. இவங்க என்னைக்குமே தொலைநோக்கு பார்வைதான், நாளைக்குங்கிறதுலாம் இல்ல. இந்த வழக்கை எப்படி இழுக்கடிச்சிருவோம் 5 வருஷம் 10 வருஷம், அப்புறம் நம்ம உள்ள போக வேண்டியிருக்குமே, அதுதான் பிரச்சனை. இப்ப ஒண்ணும் இல்ல, தைரியமா செந்தில் பாலாஜி வந்து நாங்க காசை கொடுத்து திருப்பி கொடுத்து தீர்த்துட்டோம்னு வழக்க சொல்லி அந்த வழக்கு எப்படி தீர்ந்து போச்சு? முதல்ல இவர் போய் நாங்க காசை கொடுத்து சரி வாங்கின காசை திருப்பி கொடுத்து சரி பண்ணிட்டோம்னு சொன்னதுனால தானே அந்த வழக்கு தீர்ந்து போச்சு முதல்ல, நீத்து போனது. அதுக்கப்புறம் தானே அதை திருப்பி எடுத்தாங்க. அப்ப எப்படி அவரு வந்து இதே மாதிரி எல்லாரும் கேஸை தப்பு பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒத்துப்பாங்களா? டான்சி வழக்குல அரசு ஊழியர் நிலம், அரசு நிலம் வாங்கக்கூடாது, அரசு பதவியில் இருக்கிறவங்க அரசு நிலத்தை வாங்கக்கூடாது என்பது மரபு, சட்டம் அல்ல, மரபு. அதை மீறினதுக்கு ஜெயலலிதா மேல கேஸ் போட்டாங்க. நீ அரசு ஊழியர்கிட்ட பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்களா? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஒரு நியாயம், ஊராருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு சட்டம், ஊருக்கு ஒரு சட்டம். எப்படி அது? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஏறி செவரி ஏறி குச்சி போய் போராடலாம். இப்போ ரோட்ல பொதுமக்கள் தூய்மை பணியாளருக்கு ஆதரவா போராடினா பஸ்ல ஏத்துவீங்க, சட்டையை கிழிப்பீங்க, நீங்க எல்லாம் பண்ணீங்க. அது எப்போ வழக்கம் இல்லையா? அதே மாதிரிதான் இவங்க இது சொல்றது. இது எதிர்க்கிறதும் அதான் காரணம். காங்கிரஸ் கட்சிக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதுல எல்லார் பேர்லயும் கேஸ் இருக்கு, கெஜ்ரிவால் பேர்ல இருக்கு, இண்டி கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேர் மேலையும் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கு. அதுக்காக இவங்க எதிர்க்கிறாங்க. இவங்களுக்கு வேற ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, இவ்வளவுதான். இந்த இவ்வளோ பேர் மேல இருக்கிற பிரச்சனை தான் இவங்களுக்கு பிரச்சனை. அதனாலதான் இவங்க எது கொண்டதாலும் பாரதிய ஜனதா மக்களுக்கான ஒரு இது, மக்கள் என்ன எப்படி இருக்கிறார்களோ மன்னனும் அப்படியே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நம்முடைய பழைய காலத்து ராஜாக்கள்லாம் பார்த்திருப்போம். மக்கள் எப்படியோ மன்னனும் அப்படி. அதே மாதிரி முறையில பிரதமரும் முதல்வரும் பொதுமக்களும் ஒன்று அப்படிங்கிறாரு. அது இவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். மன்னராட்சி இல்லையா இவங்க? இவங்க இப்போ திராவிட மன்னராட்சி, அதனால இவங்களுக்கு பிடிக்கல.
திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்கிறார், திமுகவின் வேறு ஆணி வேறு போல இறங்கி இருக்கிறது. திமுகவின் வேரை அமித்ஷாவால் ஒருபோதும் கண்டுபிடிக்கவே முடியாது.
எங்களின் அடுத்த முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் எங்களுடைய அடுத்த முதல்வர்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இப்போ அடுத்த முதல் உதயநிதினு சொல்றதுக்கான காரண காரியம் என்ன? கலைஞர் அவர்கள் இருந்தவரை இறுதி காலம் வரை அவர் முதல்வராக இருந்து எதிர்கட்சி தலைவராக அவர் தொடர்ந்து பணியாற்றி அவர் கையில தான் வச்சிருந்தார். பவர் மொத்தம் அவர் கையில தான் இருந்துச்சு, உடம்பு நல்லா வர வரைக்கும். இப்ப இவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எதுக்கு சொல்லணும் அவசரமா? முதல்வர் நல்லா இருக்காரு, ஊருக்கு பல நாடுகளுக்கு போறாரு, மீட்டிங் அட்டன் பண்றாரு, எல்லா ஊருக்கு போறாரு, டெய்லி அதிகாரிகளை சந்திக்கிறாரு, மீட்டிங் போடுறாரு, செய்திகள் வருது இல்லையா? அப்ப இப்போ என்ன அவசரம் நீங்க அடுத்த முதல்வரை அறிவிக்கிறதுக்கு? என்ன பயம் உங்களுக்கு? உங்க வேற யாரும் அசைக்க முடியாதுன்னா நீங்க எதுக்கு எங்கள்கிட்ட வேற ஒரு வேர் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க? நீங்க யாருக்கு சொல்றீங்க? சரி, இன்னும் சொல்ல போனா பல வருஷமா இருக்கிறதான். கலைஞர் அவர்களை பத்தி சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து செடியை அப்படியே கையோட புடுங்கிட்டு அந்த வேர்ல இருந்து எடுப்பாங்க. ஆனா இவர் செடி அப்படியே இருக்கும், கீழே இருக்கிற கடலை அப்படியே எடுத்து உரி எடுத்துட்டு வாருன்னு சொல்லுவாங்க. பல அந்த ஒரு நகைச்சுவையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க வேறு, எங்க வேரெல்லாம் ரொம்ப ஆழமா இருக்கு, எடுக்க முடியாது, ஆழமா இருக்கு, எடுக்க முடியாதுன்னா ஏன் 10 வருஷம் தொடர்ந்து தோத்தீங்க? உங்க வேர் ஆழமா தானே இருந்துச்சு, ஏன் 10 வருஷம் 2 எலெக்ஷன் தொடர்ந்து தோத்தீங்க? சட்டசபை எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியல உங்களால, ஏன் ஜெயிக்க முடியல? உங்க வேர் ஆழம் தானே, அப்படியே பதிஞ்சு கிடக்கிறது அல்லவா திராவிட நிலத்தில். சரி, இப்ப எதுக்கு நீங்க வந்து எல்லா கட்சியும் கூட்டணி கூப்பிடுறீங்க வாங்க வாங்கன்னு? உங்க வேர் தான் ஆழமா இருக்குல்ல, நீங்க பாட்டு நிக்க வேண்டியதானே? அப்ப உதயநிதியை இப்ப ப்ரொஜெக்ட் பண்ற காரணம் முதல்வர் மாற்ற போகிறீர்களா? முதல்வர் மாற்றம் எதற்கு? நீங்களே உள்ளுக்குள்ள பயந்துட்டு இருக்கீங்க, ஏன்னா வழக்குகள் இருக்கு. இப்ப இவரை வந்து நீங்க காப்பாத்தணும்னு சொன்னா இவரை ஜெயிக்க வைக்கணும், இவர் தான் அடுத்த முதல்வர், இவர் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி அடுத்தது கொண்டு வந்து இவரை முதல்வர் ஆக்கிட்டா இவர் மேல வழக்கு வந்தா பிடிக்க முடியாது. இப்ப அந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க இல்லையா, அந்த சட்டம் வராம இருந்தா இவர் முதல்வர் ஆயிடுவாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா தற்போதைய முதல்வர்கள் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை விட அதிகமாக துணை முதல்வர் மேலதான் இருக்கு. எல்லா கரங்களும் அவரை நோக்கி தான் நீளுகின்றன. அப்ப பிரச்சனை அவருக்கு தான். இப்ப எப்படின்னா அவரை முதல்வராக கொண்டுறதுக்கு சரி, இப்ப நல்லா இருக்கிற ஒருத்தர் எதுக்கு நீங்க மாத்துறீங்க? வேறு நல்லா இருக்கிற ஒருத்தர் கிளைய எதுக்கு இதை விட்டு ஒடிச்சு விட்டு மாத்துறீங்க? அப்போ பயம் யாருக்கு? உங்களுக்கு. amith shah அவர்கள் சொன்னது வேரோடு புடுங்கி எறிவோம் அப்படின்னாக்க ஒரு கட்சியை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவது எப்படி? அது வேரோடுங்கிறத அர்த்தம் என்னன்னா, எம்எல்ஏ எலெக்ஷன் மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய எம்பி எலெக்ஷன், பஞ்சாயத்து எலெக்ஷன் எல்லாத்துலயும் ஒட்டுமொத்தமாக இவர்கள் எந்த பதவிக்கும் வராமல் செய்யும். இப்போ காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி இது திமுக முக்து தமிழ்நாடு. அதுதான் அவரு வந்து சொல்றது. அதுதான் இவங்க வந்து எங்களை வேரோடு பிடுங்கி விடுவார், எடுத்து விடுவார். ஆமா, கரெக்டு தான். நீங்க பதவி எதுவும் இல்லாம இருந்தா எப்படி இருப்பீங்க? 10 வருஷம் என்ன பண்ணீங்க? 2011 கூட 14 வரைக்கும் எம்பி போஸ்ட்ல அங்க இருந்தீங்க. 14க்கு அப்புறம் வந்த போது இப்போ வரைக்கும் ஒன்றும் வர முடியல. இங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்க, அங்க வர முடியல. உங்களுக்கு அந்த பதவி வரணும், அதுக்காக தான் இருக்கீங்க. அப்ப அவர் கரெக்டா சொல்றாரு, டிஎம்கே முக்து தமிழ்நாடு.
அதைத்தான் அவர் சொல்றாரு, வேரோடு புடுங்கி எறிவோம், உங்களுக்கு சீட்டுகள் குறைக்கும். உங்களுடைய ஏற்கனவே போன முறையே உங்களோட ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சு போச்சு. எம்பி எலெக்ஷன் போதே ஓட்டு பர்சன்ட் குறைஞ்சிச்சு. இப்ப இந்த முறை இன்னும் அடி வாங்கும், டோட்டலா அடி வாங்கும். அதுதான் அவர் சொன்னது. வேரோடு பிடிக்கும்னா உங்களுடைய வாக்குகளை வேரோடு நாங்கள் எடுப்போம், உங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இருக்காது அப்படிங்கிறது தான் அவர் சொன்னது. இவங்க அதுக்கு ஆயிரம் என்ன கலாம் என்றால் கலகம்னு சொன்னவங்க தானே. அதனால அவர் சொன்னதை வந்து இவங்க மாத்திட்டு நாங்கள் ஆழமாக இருக்கிறோம், நீளமாக இருக்கிறோம், இப்படிலாம் இவங்க பேசிக்க வேண்டியது. அவர் சொன்னது டிஎம்கே முக்த பாரத், திராவிடியன் முக்த தமிழ்நாடு. ஏன்னா அவங்க எம்பி ஆகலைன்னா அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் இருக்க முடியாது, எந்த பதவியும் இருக்காது. டோட்டலா வாஷ் அவுட். ஏன்னா அத்தனை பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது, அத்தனை பேரும் சிறை செல்வீர்கள், அப்போ உங்க கட்சியிலே யாரும் இருக்க மாட்டாங்களே அப்படிங்கிறத அவர் வந்து ஊழல் கணக்கெல்லாம் பேசுறாரு, இவ்வளவு இவ்வளவு கோடி, இவ்வளவு கோடி, இவ்வளவு கோடி. அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவர்களுக்கு இப்படி இப்படி இருக்கும், இப்படி நடக்கும். அப்போ ஒரு உள்துறை அமைச்சர் இப்பவே சொல்லலாமா இவங்க தண்டனை கிடைச்சி உள்ள போயிருவாங்கன்னு? அவர் எப்படி சொல்லலாம்? அப்ப அவர் தான் நீதிமன்றத்துக்கு விலைக்கு வாங்கிட்டாரா? அடுத்த கேள்வி ஒண்ணு வருவாங்க கிளம்பி. கலைஞர் அவர்கள் சட்டசபையில் சொன்னது, திரு ஜெயலலிதா மேல கேஸ் இருந்த போது 96 காலகட்டத்தில் அவங்க பேர நிறைய கேஸ் போடுறாங்க. ஒரு நான் கிட்டத்தட்ட 48 வழக்கு போடுறாங்க. அப்ப அவர் சொன்னது குறைந்தபட்சம் 7 ஆண்டு தண்டனை கிடைக்கும் ஜெயலலிதாவுக்குன்னாரு. அப்ப அவர் தான் நீதிமன்றத்தை விலைக்கு வாங்கி வச்சிருந்தாரா, இல்ல நீதிபதிகளுக்கு எழுதி கொடுத்தாரா, இல்ல இந்த கிடைக்குங்கிறது அவருக்கு யார் சொன்னா? அப்ப கலைஞர் சொன்னாக்க தொலைநோக்கு பார்வை, அவர் வந்து அரசியல் ஞானி. இவர் வந்து இவர்கள் மேல் இருக்கும் வழக்குகளுக்கு இவர்கள் சிறை செல்வார்கள், இங்க கட்சி இருக்காது என்று சொல்வது இவர் உடனே இப்படி சொல்லிட்டாரே ஐயோமா. அவர் சொன்னது காரணமா தான் லஞ்சம் ஊழல் இங்கே இருக்கிறது, வழக்குகள் வரும், விசாரிக்கப்படுவார்கள், சிறைக்கு செல்வார்கள், கட்சி ஒன்றும் இல்லாமல் போகும் அப்படிங்கிறத தெளிவா சொன்னாரு. அதைத்தான் இவங்க இங்க வந்து உளறிட்டு இருக்காங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.